வணக்கம், உங்களுக்காக Selvaraj. இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. அதனால் தயவுசெய்து இதை வந்து ரெக்கமெண்ட் எடுத்துக்காதீங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கோல்டோட மூமெண்ட் பார்ப்போம். இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல். இதில் வந்து Telegram link கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மார்னிங் நிஃப்டியோட அப்டேட் கொடுப்பேன். இது உங்களுக்கு ட்ரேடுக்கு கிட்டத்தட்ட யூஸ் ஆகும். செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற வீடியோ கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால வந்து ஃபஸ்ட்டு இந்த பிகினர்ஸ் கைடை பார்த்துக்குங்க. ஒரு 14 வீடியோ இருக்கும். ஒன் பை ஒன்னாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் கொடுக்குற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அதுக்கு பின்னாடி இந்த அப்டேட்டட்ஸ் வீடியோ ஒவ்வொன்றா டெய்லி கொடுக்குறத ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி ட்ரேடர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த பிகினர்ஸ் கைடை தவறாமல் பார்க்க வேண்டிய பாருங்கள். இதுவே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ இன்னைக்கு கோல்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். கோல்டு வந்து பார்த்திங்கன்னா இது 1 ஹவரில் இருக்கும். 1 ஹவரில் இருக்கும். ஆல்ரெடி நேற்று மார்னிங் ரன்னிங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சில் தான் இருந்தது. 29 கிட்டத்தட்ட இது பிரேக் பண்ணியிருந்தது. நான் மார்னிங் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இதையும் பிரேக் பண்ணுச்சுன்னா வீக் ஆகிடும், நல்லா வீக் ஆகிடுன்னு சொன்னேன். அதாவது இந்த பாயிண்ட்டை இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுச்சுன்னா நல்லா வீக் ஆகிடுன்னு சொன்னேன். அதையும் நேற்று பிரேக் பண்ணிடுச்சு. பிரேக் பண்ணிட்டு அதுக்கு கீழே ஒரு நல்ல சப்போர்ட்டெல்லாம் தாண்டி வந்துருச்சு. அப்போ நல்ல ஒரு வீக்கில் தான் இருக்குது. அப்போது இது இப்படியே கீழே வருமானம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒரு சப்போர்ட்லேருந்து ரிவேர்ஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா ட்ரெண்டு ஓவராலாக பை ட்ரெண்டில் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹை உடைக்க முடியாமல் திரும்பினது, இந்த ஹை இந்த ஹையு பாருங்க, கண்டினியூவாக ஹை உடைக்க முடியல, லோ உடைச்சிட்டு வந்துட்டுருக்காங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். லோ மட்டும் ஒவ்வொரு இடத்துலையும் உடச்சிட்டு வந்துட்டுருக்கான், புரிஞ்சுங்களா? அப்போ ஹையை உடைக்க முடியல அப்படிங்கும்போது ட்ரெண்டு செல் ட்ரெண்டுக்கு திரும்பிடுச்சு. ஓவரால் ட்ரெண்ட் பையாக இருந்தாலும் கூட 1 ஹவரில் கரண்ட் ட்ரெண்டு செல்லில் இருக்குது, அப்படி தெரிஞ்சுக்குங்க. பாருங்க, இந்த லோ உடச்சிருச்சு. அடுத்து இந்த லோ ஒன்று பிரேக் பண்ணுச்சு. நேற்று இதை தான் பார்த்தோம். இந்த இடத்துல வந்து பிரேக் பண்ணுச்சுன்னா, இதையும் பிரேக் பண்ணுச்சுன்னா நல்லா வீக் ஆகிடணும். இதை பிரேக் பண்ணிடுச்சு. அப்போ வந்து இன்னும் கீழே வருமானா பாசிபிலிட்டி இருக்குது. எது வரைக்கும் வரும் பார்த்தீங்கன்னா இங்கே செக் பண்ணி பாருங்கள். இங்கே ஒரு நல்ல கன்சல்டேஷன் இந்த பாயிண்ட் வரைக்கும் கூட தொடர்க்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட வந்திருக்கிறான், நியர்பை இங்கே வந்திருக்கான். இதையும் கூட வந்து தொடர்க்கு பாசிபிலிட்டி இருக்குது, புரிஞ்சுங்களா? அப்போது நம்மளுடைய MCX gold என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது எவ்வளோ ஸ்பீடாக ஏறினானோ கிட்டத்தட்ட 5600 அப்படிங்கிற பாயிண்ட் வரைக்கும் போனவன் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15%, ஒரு 700 15-20% பக்கமாக கீழ் விட்டா மார்க்கெட்டு. 4700 வரைக்கும் வந்திருக்கா. கிட்டத்தட்ட 900 பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20% கீழே வந்திருக்கா மார்க்கெட்டு. அந்த ஹையிலிருந்து ஒரு 20% கீழே வந்திருக்கு. அதாவது இங்கே ஏறின வேகத்துக்கு இங்கே போயிட்டு இருந்த வேகம் அப்படியே கிராஜுவலாக தான் போயிருக்கா. ஒரு கன்சல்டேஷன் நடக்குது, மறுபடியும் ஒரு மேலே, அடுத்து ஒரு கன்சல்டேஷன் மேலே. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் கன்சல்டேஷன் தான் போயிருக்கான். ஆனால் இங்கே தான் வந்து ஒரே அமுத்த அமுத்தி இந்த மாதிரி ஒரு பிக் கேண்டில் நேற்று இதை பார்த்த இந்த பிக் கேண்டில் வந்து எங்கேயுமே உழுகலை. இங்கே ஃபஸ்ட் டைம் பிக் கேண்டில் உழுது. அதுக்கு பின்னாடி வரும் கண்டினியூட்டியாக அந்த பிக் கேண்டில் உழுக ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட் கீழே அமுத்துறான். புரிஞ்சுங்களா? இப்போ நம்மளுடைய M6 gold என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனதுன்னு பாருங்கள். கோல்டு 10 கிராம் 10 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,82,000 வரைக்கும் போயிருக்கு. போயிட்டு இப்போ இருக்கிறது வந்து 1,38,000. இப்போ ஆல்ரெடி நேற்று மார்னிங் வெள்ளிக்கிழமை வந்து 1.54க்கு முடிஞ்சிருக்குது. இப்போ அட் பர்சன்ட் வந்து 1.37. இப்போ ரன் ஆகுதுன்னா ரன் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட், லைவ் மார்க்கெட் இது. அதாவது இன்றைக்கி பட்ஜெட் பிப்ரவரி 1ஆம் தேதிங்கிறனால பட்ஜெட்டுங்கிறதுனால MCX, NSC எல்லாமே இன்றைக்கி ஓப்பன் மார்க்கெட்டு. சண்டே இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பனில் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1.37, 35, 36 வரைக்கும் கீழே வந்திருக்கான். இப்போ ஆல்ரெடி மார்க்கெட் வந்து ரன்னிங்கில் இருக்குது. இப்போ வந்து பட்ஜெட்டில் ஏதாச்சும் positive or plus or negative news கொடுத்தோன்னா, அதாவது டேக்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணோன்னா அதுக்கு ஒரு மூமெண்ட் கொடுக்குறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. மற்றபடி குளோபல் மார்க்கெட் இன்றைக்கி ரன்னிங் இல்லை. XAUUSD running கிடையாது சண்டேங்கிறதுனால. இந்த மார்க்கெட்டு மட்டும் பெரிய மூவ்மெண்ட் ஒன்றும் கொடுக்கல. வந்து அந்த நேற்று இருந்து கேப் அப் கேப் டவுனை ஃபில் பண்ணிவிட்டு அங்கேயே நின்றுருக்கான். இனி இன்றைக்கி பூரா இப்படித்தான். ஒரு சமயம் டேக்ஸ் பற்றி ஏதாச்சும் அனௌன்ஸ்மெண்ட் பட்ஜெட்டில் இருந்ததுன்னா ஒரு மூவ்மெண்ட் கொடுக்குறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. மற்றபடி வந்து நார்மலாக தான் இருக்குது. எவ்வளோ தூரம் ஏறினாலும் அவ்வளோ தூரம் கீழே இறங்கி நின்றுருக்கான். அது கவனிச்சுக்குங்க. கோல்டு வந்து அடுத்து என்ன நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது? இது ஒரு ரேஞ்சர் ஒன்று இருக்குது. இந்த ரேஞ்சை வந்து தொடலாம், மறுபடியும் தொடலாம், தொட்டுட்டு கூட மறுபடியும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேஞ்சு பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு கன்சல்டேஷன் இது வரைக்கும் வரலாம். நேற்று கிட்டத்தட்ட வந்திருக்கா, நியர்பை தொட்டு தொடாமல் திரும்பியிருக்கான். பட் இன்றைக்கி மறுபடியும் அது நாளைக்கு வந்து மார்க்கெட் ஓப்பன் பண்ணால் வரலாம். கேப் டவுன்லேயும் ஓப்பன் ஆகலாம். பார்ப்போம், நாளைக்கு ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணி பதிய. ஆனால் நல்லா வந்து 1 ஹவரில் ஒரு செல் ட்ரெண்ட் நல்லா ஒரு வீக்னஸில் இருக்கா. வீக்னஸில் இருந்தாலும் கவனித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளவு தூரம் கொண்டு வந்தவன் அப்படியே மேலே கொண்டு போய் பாசிட்டிவ் கேனில் முடிச்சிருக்கான். கீழே விட மாட்டேங்கிறாங்க. எவ்வளவோ போராடி கீழே கொண்டு வர்றாங்க, அப்படியே மேலே தூக்கி விட்டுருக்கான். பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். இதைய இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம்.